சாமியே அருவம் சாமியே அருவம் சாமியே அருவம் சாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
உருமாறி இருப்பவளே, உலகத்தையே காப்பவளே, அடித்தானா முளைச்சவளே, ஏ நாயகியே வாரும் அம்மா. அடி கூரையில குடியிருக்கும் நீ கொஞ்ச நேர வாடியம்மா. தாயே நீ ஊத்து தண்ணி குடிப்பவளே, இந்த உலகாலு நாயகியே. தாயே சங்கம் புதரில் பிறந்தவளே, சக்தி புமைய சுமந்தவளே, சங்கம் புதரில் பிறந்தவளே, சக்தி புமைய சுமந்தவளே, சூர கண்ணால் பாக்கிறியே, சூழாயுதத்தே தூக்கிறியே, அவ தானா முளைச்ச தங்க கட்டி, அவ தென்னலூரே சிங்க குட்டி.
அவதானா முளைச்ச தங்க கட்டி, அவ தென்னலூரு சிங்க குட்டி.
தாயே சங்கம் புதரில் பிறந்தவளே, சக்தி பொம்மைய சுமந்தவளே, சங்க புதரில் பிறந்தவளே, சக்தி பொம்மைய சுமந்தவளே, சூர கண்ணால் பாக்கிறியே, சூழாயுதத்தே தூக்கிறியே,
ஏய் ஆத்தா தாயே அவதானா முளைச்ச தங்க கட்டி, அவ தென்னலூரு சிங்க குட்டி. அவதானா முளைச்ச தங்க கட்டி, அவ தென்னலூரு சிங்க குட்டி.
தாயே ஊத்து தண்ணிய குடிப்பவளே, உலகத்தையே காப்பவளே, ஊத்து தண்ணிய குடிப்பவளே, உலகத்தையே காப்பவளே, அஞ்சுதல நாகம் போல அடி இங்க வரும் அம்மா, அவ தானா முளைச்ச தங்க கட்டி, அவ தென்னலூரே சிங்க குட்டி.
ஏய் தாயே ஏய் அவதானா முளைச்ச தங்க கட்டி, அவ திருநெல்லூரு சிங்க குட்டி. அவதானா முளைச்ச தங்க கட்டி, அவ திருநெல்லூரு சிங்க குட்டி.
தாயே வெள்ளி நல்ல கிழமையில புள்ளி நல்ல பிறந்தவளே, வெள்ளி நல்ல கிழமையில புள்ளி நல்ல பிறந்தவளே, விளையாடும் நாயகியே ஆடி இங்க வரும் அம்மா.
தாயே அவதானா முளைச்சே தங்க கட்டி, அவ திருநெல்லூரு சிங்க குட்டி. அவதானா முளைச்சே தங்க கட்டி, அவ திருநெல்லூரு சிங்க குட்டி.
தாயே கூரையில குடியிருந்து உலகத்தையே காப்பவளே, கூரையில குடியிருந்து உலகத்தையே காப்பவளே, அஞ்சுதல நாகம் போல ஆடி இங்க வாரம் அம்மா.
ஏய் ஆத்தா தாயே அவதானா முளைச்சே தங்க கட்டி
அவ கழுகி பட்டி சிங்க குட்டி.
அவதானா முளைச்சே தங்க கட்டி அவ கள்ளி பட்டி சிங்க குட்டி.
தாயே புத்துக்குள்ள பிறந்தவளே, புத்துக்குள்ள பிறந்தவளே, ஆடி இங்க வாரம் அம்மா.
ஏய். ஏய். ஆ.
பம்பை நல்ல பிடித்தவளே பார்வதியே வாரம் அம்மா. அவ தானா முளைச்ச அவ கழுங்கி பட்டி
தங்க கட்டி சிங்க குட்டி. அவ தானா முளைச்சே தங்க கட்டி அவ கள்ளி பட்டி சிங்க குட்டி.
அவ தானா முளைச்ச
தங்க கட்டி அவ கள்ளி பட்டி சிங்க குட்டி. அவ தானா முளைச்சே தங்க கட்டி அவ கள்ளி பட்டி சிங்க குட்டி.
சிங்க குட்டி.